ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். ரெண்டு விஷயம் இன்னைக்கு நடந்துச்சு, அதுதான் அந்த மகிழ்ச்சி. ஒரு நிகழ்வு என்னன்னா, லைட் முதியோர் இல்லம். இந்த முதியோர் இல்லத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னா, சிறுக சிறுக சேமித்து எத்தனையோ பேர்களுடைய உதவியால தன்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாத்தையுமே அதுக்கு முழு மூச்சா ஆஹ் செயல்படுத்தி இந்த கட்டடத்தை எப்படியாவது எழுப்பி ஆகணுங்கிறதுல திரு பிரேம்குமார் அவங்க வந்து ரொம்ப முனைப்பா இருந்தாங்க. ஒவ்வொரு வாட்டியும் ஃபோன் பண்ணும்போது சொல்லுவார், பாய் அந்த கட்டடத்தை எப்படியாவது எழுப்பிடணும் பாய். ஒரு பத்து பதினஞ்சு ஜன்னல்கள் அடுக்கி வச்சிருந்தாங்க. எல்லாருமே ஒவ்வொரு ஆட்கள் கொடுத்த ஜன்னல் உதவி கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபான்னு சொல்லி ஒரு பத்து பன்னிரெண்டு ஜன்னல். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செங்கல் சிமெண்ட், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜல்லி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கருங்கல், இப்படி எல்லாமே வந்து அவங்க சேர்த்து சேர்த்து வச்சு அந்த கட்டடம் மொட்டை மாடியில வந்து மொட்டையா இருக்கும்போது பார்த்தது. அப்புறம் அது கொஞ்சம் எழுந்துச்சு, அப்புறம் கொஞ்சம் எழுந்துச்சு. ஒவ்வொரு வாட்டியும் இந்த முதியோர் இல்லத்துக்கு வரும்போது என்ன கூட்டிட்டு போய் காட்டுவார், போய் பாருங்க இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு. ஒரு குறுகிய காலத்துக்குள்ள இறைவன் உதவியால அந்த கட்டடம் வந்து காங்கிரீட்டும் போட்டாங்க. அப்பவும் சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா ஜன்னல் எதுவுமே போடல. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா கட்டடமே எழும்பிடுச்சு. ஸோ இதுக்கு இடையில எவ்வளவோ சேமிப்புகள், எத்தனையோ பேர்களுடைய நல்லோர்களுடைய உதவிகளால இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த இடத்துல வந்து ஒரு ஐம்பது அறுபது பேர் தங்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஒரு ஹால் கட்டியிருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்லை.
தரையுந்தரு நந்தன் அந்தரவான் தரையுந்தரு நந்தன் சுந்தர மிகுந்த சவுந்தரநந்தன் சுந்தர மிகுந்த சவுந்தரநந்தன் எண்ணின காரியம் யாவும் முகிக்க எண்ணின காரியம் யாவும் முகிக்க மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க.
சின்ன
அடுத்த கல் தானே?
ஒரு முக்கு முக்கு முக்கி கொண்டு போங்க, அவ்வளோதான்.
அடுத்த அடுத்த கல் கொண்டா. அடுத்தாப்புல அண்ணாச்சி கொடு. இங்க வா. கழுவுறதுக்கு தண்ணி இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். ரெண்டு விஷயம் இன்னைக்கு நடந்துச்சு, அதுதான் அந்த மகிழ்ச்சி. ஒரு நிகழ்வு என்னன்னா, படுக்கையில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் ஏறக்குறைய ஒரு இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்டவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பில்டிங் வேணும். ஏன்னா யூரின் மோஷன்லாம் அதிலே போகுது. அவங்கள ஒவ்வொரு நாளும் எடுத்து இது பண்ணும்போது அவங்களுடைய உடல்ல பாதிப்பு, வலி இருக்கும், உடல் அழுத்தம் இருக்கும். அந்த சூழ்நிலை மாறுறதுக்காக ஒரு பில்டிங் வேணும்னு கேட்டோம். ஒரு கிறிஸ்தவ ஆடிட்டர், அவர் வந்து பெயர் சொல்ல விரும்பலை, ஒரு ஆடிட்டர், அவங்க வந்து ஒரு முப்பது பேர் தங்கக்கூடிய, படுக்கையில் இருக்கிறவங்க தங்கக்கூடிய ஒரு பில்டிங்கை அமைச்சு தரேன்னு சொல்லி இன்னைக்கு அதற்கான ஆரம்ப நிகழ்வுகள் அவங்க வந்தாங்க, அடிக்கல் நாட்டினாங்க. அந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக அமைஞ்சுது. அடுத்த நிகழ்வு என்னன்னா, ஒரு முப்பது பேர் தங்கக்கூடிய மாடியில ஒரு கட்டடம். இது சாதாரணமா உருவாகல, பல மக்களால் சேர்ந்து உருவாக்கப்பட்டது. அதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால், அதுல நீதி அரசர் மதிப்பிற்குரிய ஜெகதீஷ் சந்திரா அவர்கள், இன்றைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கிறவர்கள். அதே போல உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு பாரத் சக்கரவர்த்தி அவர்கள், இவருடைய பேர் உதவி. அதே போல இங்கே வந்திருக்கிற சந்திரசேகர் ஐயா சேவை செம்மல் அவர்களுடைய பெரிய உதவி. அதே போல எம் எம் ரவீந்திரநாதன், இப்படி அநேகருடைய உதவியினால்தான் இந்த கட்டடம் ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொருவர் கொடுத்து உதவியினால் இன்றைக்கு சிறப்பாக அமைந்தது. அது நீதியரசர் அவர்கள் வந்து மிக சிறப்பாக திறந்து தந்து அந்த நிகழ்ச்சியும் சிறப்பித்து தந்தார்கள். இதற்கு உதவின அத்தனை நல்லுள்ளங்களும் இந்த முதியோர் இல்லத்தை சார்ந்த சாராத வெளி புறங்களில் இருக்கிற எந்த சமுதாயமும், ஒருவேளை முஸ்லீம் சமுதாயமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ சமுதாயமாக இருக்கட்டும், மற்ற சமுதாய மக்களாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்துதான் இங்கே
இந்த கட்டடம் உருவாக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றிருக்கிறது. இதில் முப்பது முதியவர்கள் தங்குவார்கள். அவர்கள் அதிகமாக நடந்து தூர நடந்து செல்ல முடியாதவர்கள். அவர்களுக்கு மேலே எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. தங்குவதற்கு, குளிப்பதற்கு, மற்ற எல்லா காரியங்களுக்கும் பாதுகாப்பாக அரசினுடைய நாம்ஸின்படி அதை அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டிருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சி. நமக்கு இன்னும் நிறைய கனவுகள் இருக்கு. என்னன்னா, இந்த சுற்றுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க தங்குறதுக்கு பில்டிங் நமக்கு வேணும். அந்த மாதிரி மக்கள் சா சாலையில் கிடக்குறாங்க, பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷனில், இந்த கோயில் வாசல்லாம் இருக்கிறாங்க. பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை. எடுத்து பராமரிக்கணும்னு அதுக்கு தனியாக லைசன்ஸ் வாங்கி நம்ம பில்டிங் கட்டி இருந்தால் மிக சிறப்பாக செய்யலாம். அந்த கனவு நமக்கு நிறைவேறணும். அதே போல் கால் இழந்தவங்க தவழ்ந்தே போகிறாங்க சாலைகளில். அது ஒரு பெருங்கூட்ட மக்கள், ஆதரவு இல்லாதவங்க இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கும் நமக்கு ஒரு பில்டிங் தேவை இருக்கு. அப்படி கிடைக்கும்னால் அதுக்குரிய லைசன்ஸ் முறையாக பெற்று அந்த மக்களையும் நம்ம செப்பரேட்டாக பராமரிக்கலாம். இப்படி பல ஆதரவற்ற சூழலில் இருக்கிற மக்களை நாம வந்து என்ன செய்ய வேண்டியது இருக்கு, எடுத்து பராமரிக்க வேண்டியது இருக்கு. அதுக்குரிய தேவைகள் சந்திக்கப்படுமானால் இந்த கனவுகளெல்லாம் நிறைவேற வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இதற்கு இறைவன் நமக்கு அநேக நல்ல உள்ளங்களை தர வேண்டும். தந்தால் இந்த காரியங்களை எல்லாம் நாம் நிறைவுபடுத்தலாம். இப்போ நமக்கு இன்னும் அத்தியாவசிய தேவைங்கிற சூழ்நிலைகள்லாம் கடந்த காலங்களில் இருந்துச்சு. அது பிரத்யேகமாக என்னன்னா, இரவுல கரண்ட் போயிடும். அதுக்கு நமக்கு மக்களெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டாங்க, சாப்பிட்றதுக்கோ மெடிசன்ஸ் வாங்கிக்கிறதுக்கோ. அதுக்கு ஒரு ஜெனரேட்டர் கிடைச்சிது. Kayalpatnam சார்ந்த அந்த ஜெனரேட்டர் தந்தவங்க கூட எந்த விதத்திலும் என்னுடைய பெற்றோர் பேரோ எங்கள் பேரோ சொல்லக்கூடாது என்று அவர்கள் அவ்வளவு ஹம்பிளா, அவ்வளவு இறைவனுடைய சேவை செய்ய வேணும், அது வெளியே தெரியக்கூடாதுங்கிற உயர்ந்த உள்ளத்தோட சொன்னாங்க. அதே போல இந்த மக்களுடைய தேவைக்கு ஒரு பதிமூணு ஃபேன் தேவைப்பட்டுச்சு. ஆனால் இருபத்தி ஐந்து ஃபேனை ஏராளமாக தாராளமாய் அருமையான அன்பு உள்ளங்கள், Kayalpatnam சார்ந்த அன்பு உள்ளங்கள் அள்ளி கொடுத்தாங்க. இப்படி நல்ல உள்ளங்களுக்கு அந்த நிகழ்வுகளெல்லாம் வரும். இன்னும் இரண்டு மூன்று நாட்களே அந்த மக்களுடைய பயன்பாட்டிற்கென்று வர இருக்கிறது. அதுவும் மிகுந்த மகிழ்ச்சி தான். இந்த மக்கள் தொடர்ந்து மகிழ்ச்சியோடு வாழ இறைவன் நமக்கு உதவி பண்ணணும். இதுவரை அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஆதரவு கொடுத்து உதவி செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் இருகரம் கூப்பி நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜூன் இருபத்தி ஒன்னு காலை பத்து மணிக்கு ஷார்ப்பா இந்த நிகழ்ச்சி நடந்தது. ஆரம்பத்துல வந்து வரவேற்பு நடனத்தோட இந்த நிகழ்ச்சிகளை துவங்கினாங்க.
இந்த கட்டடத்தை எப்படியாவது எழுப்பியே தீர வேண்டுங்கிறதுல ரொம்ப முனைப்பா இருந்தாங்க. எத்தனையோ நல்ல உள்ளங்களுடைய ஆதரவுனால இந்த கட்டடம் வந்து இன்னைக்கு திறப்பு விழா காணுது. இது வந்து ரொம்பவே மகிழ்ச்சிக்குரியதா இருந்துச்சு. இந்த வரவேற்பு நடனத்தை தொடர்ந்து Arumuganeri பெண்கள் பாடசாலையில் உள்ள மாணவியர்கள் வந்து தங்களுடைய கலை நிகழ்ச்சிகளையும் நடத்தி மகிழ்விச்சாங்க.
சென்னை வாழ் நாடார் சங்கத்துடைய தலைவர் திரு ஜே தங்கமுத்து அவர்கள் வந்திருந்தாங்க. கூடவே பாத்தீங்கன்னா தொழிலதிபர் சென்னையில இருக்கக்கூடிய எம் எம் ரவீந்திரநாதன் அவங்களும் வந்திருந்தாங்க. நம்ம திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய அன்னம் லாட்ஜ் மற்றும் அன்னம் ஹாஸ்பிட்டலுடைய உரிமையாளர் டாக்டர் சே சந்திரசேகரன் அவங்களும் வந்திருந்தாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர் மரியாதைக்குரிய ஏடி ஜெகதீஷ் சந்திரா வந்திருந்தாங்க. Assistant deputy superintendent of police A D A D S P S J John Kennedy அவங்களும் வந்திருந்தாங்க.
திருச்செந்தூர் டாக்டர் ஐயம் பெருமாள் உள்ளிட்ட ஏராளமான சிறப்பு விருந்தினர்கள் வந்திருந்தாங்க. இந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு எல்லாரையும் அழைச்சு அவங்களுக்கு வந்து பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகளும் வழங்கினாங்க. ஏன் அப்படின்னா இவங்க எல்லாமே தங்களுடைய பங்களிப்பை இந்த ஹோமுக்கா வேண்டி செஞ்சவங்க, அள்ளி வழங்கின வள்ளல்கள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கேட்கிற பொழுதெல்லாம் இல்லைன்னு சொல்லாம என்ன வேணும் எவ்வளவு வேணும் அப்படின்ட்டு அள்ளி கொடுத்தவங்க தான். இந்த ஹோமுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த ஹோமுடைய நலத்துக்காக வேண்டியும் தன்னை அர்ப்பணிச்ச அந்த தியாக உள்ளங்கள் தான் இந்த சிறப்பு விருந்தினர்கள்.
பிரேம்குமார் மட்டுமல்ல, பிரேம்குமாருடைய மகன், மகள் அத்தனை பேரும் இந்த பணியிலே அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அண்ணன் ரவீந்திரநாதன் அவர்கள் என் கார்ல வரும்போது சொன்னார்.
இவர்கள் பிரேம்குமார், சித்திக், ரபீக், பெனிட் ரோட்ரிகோ மற்றும் இங்கு பெருந்திரளாக வந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களே, குறிப்பாக நான் ஒருவரை இங்கு இந்த விழாவிற்கு கண்டிப்பாக வர சொன்னேன். அவர் வந்திருக்கிறார். அவர் திருச்செந்தூர் அமளி அமளிபுரத்தை சேர்ந்தவர். அவர் தற்போது அவர் நம்ம டாக்டர் ஜெயலலிதா பிஷரிஸ் யூனிவர்சிட்டியோடைய செனட் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அவர் இந்த பகுதியில பல நல உதவி உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அவரை சர்ப்ரைஸாக இங்கே வர சொன்னேன். அவர் வந்திருக்கிறார். அவர் குடும்பத்தோடு வந்திருக்கிறார். ஆஹ் உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளுக்கு கடன் கொடுக்க முடியுமா? கடவுளுக்கு கடன் கொடுக்க முடியுமா? யாராவது சொல்லுங்க. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அப்படின்னு. அது எப்படி நான் ஏழைக்கு இறங்குறேன்னா, ஒரு உதவி செய்வது எப்படின்னா, அந்த செய்யப்படுகின்றவர்களால் நமக்கு திருப்பி அந்த உதவியை செய்யக்கூடாமல் இருக்க வேண்டும். அதற்கு பேர் தான் உதவி. ஒருத்தர் நமக்கு திருப்பி செய்வாங்க, அவங்களுக்கு உதவி செய்யறோம் அப்படின்னு இல்லை. உதவி வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னா, பணமாக மட்டுமல்ல, நீங்கள் செய்கின்ற அவர்களுக்கு ஒரு உழைப்பாக ஒரு நாள் வரலாம், வந்து அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவியை செய்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்ல, இங்கே உள்ள மக்களோடு நீங்கள் ஒரு ஒரு சில நிமிடங்கள் ஆறுதலாக பேசுவதே ஒரு பெரிய உதவிதான். இன்னைக்கு வந்து ஆதரவற்றோர் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அவங்களோட பேசுறதுக்கு யாருமே இல்லை.
அவங்க ஒரு சின்ன சிறு சிறு வார்த்தைகள் நீங்கள் வந்து ஆறுதலாக பேசுவதே பெரும் உதவியாக இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாதவங்களுக்கு நிறைய உதவி செய்யுங்க. நான் வந்து இந்த நான் ஒரு ஒரு பாலமாகத்தான் இருந்தேனே தவிர இதுல நீங்க இதற்கு உதவி செய்தவர்கள் கண்ணுக்கு தெரியாத பல பல ஜனங்கள் இந்த இந்த நிறுவனத்திற்காக உதவி செய்திருக்காங்க. எதுக்கு செய்தாங்க, ஏன் செய்தாங்க அப்படின்னே தெரியாது. என்னுடைய நண்பர் மாண்புமிகு நீதியரசர் பரத் சக்கரவர்த்தி அவரிடம் சொன்னேன், இதே போல ஒரு நிறுவனம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னார். எனக்கு அண்ணன் அண்ணனை வந்து எனக்கு சிறு வயதிலே தெரியும். பல நாள் நான் சென்னைக்கு சென்று விட்டதால் அவர்களோடு தொடர்பட்டு போயிருந்தேன். தம்பி கென்னடி அவர்கள் தான் இப்படி ஒரு நிறுவனம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது, நமது ஊரிலே நடந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் வந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். கடந்த ஆண்டு கடந்த ஆண்டுக்கு முந்தின ஆண்டு நான் வந்திருக்கும் போது வந்து பார்த்தேன். அவர்கள் சிறப்பான பணிகளை ஆட்டி கொண்டிருப்பதை பார்த்து இங்கே வந்து உதவி செய்யும். அவங்களும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு மட்டும் செய்யவில்லை, கண்ணுக்கு தெரியாதவங்க யாரு யாருன்னே தெரியாது, இங்க இருந்து யாராவது கூட்டிட்டு வருவாங்க, அவங்களுக்கு செய்து கொண்டிருப்பாங்க. இப்படியாகத்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல நண்பர் சித்திக் சொன்னார், எங்க இருந்து அவர் அவர் ஒரு பாலமாக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து அவர் வீடியோல வந்து அவர் யூடியூப்ல தான் போடுறாங்க, அதை இந்த நிறுவனத்தை பத்தி சொல்கிறார்கள். யாரோ ஒருவர் எங்கிருந்தோ ஒருத்தர் போடுறார். நான் இங்க வந்திருக்கிற சிறு பிள்ளைகளுக்காகட்டும் வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக சொல்கிறேன், நீங்கள் உங்க அவங்களால உங்களுக்கு திருப்பி செலுத்த முடியாதவர்களுக்கு செலுத்துகின்ற செய்கின்ற உதவி வந்து உங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு அதை ஒரு பத்து மடங்கு இல்ல, நூறு மடங்கு இல்ல, ஆயிரம் மடங்காக உங்களுக்கு பெருக்கி தருவார். நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை கூட இது செய்யலாம். நீங்க இதுக்காக நீங்க பெருசா அப்படி செய்யணும்னுலாம் தேவையில்லை, சின்ன சின்ன விஷயங்களாக செய்யலாம். நீங்க வாங்க, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது வந்து இங்கே உள்ள மக்களுடன் உட்கார்ந்து உரையாடி கொண்டு செல்வது கூட அது ஒரு பெரிய சிறப்பு தான். ஒன்றே ஒன்று மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும், ஊரை மறந்து விடாதீர்கள், பெற்றோர்களை மறந்து விடாதீர்கள், உங்கள் கூட பிறந்த சொந்த சொந்த பந்தங்களை மறந்து விடாதீர்கள். எந்த இடத்திற்கு சென்றாலும் அவர்களுக்கு நீங்கள் எப்பொழுதும் செய்ய வேண்டிய உதவிகளை செய்யுங்கள். நான் இந்த பகுதிக்கு வரும்பொழுதெல்லாம் இந்த இடத்தை வந்து பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். இது இந்த நிறுவனம் மேலும் சிறப்பாக வளர வேண்டும். வளர வேண்டும் என்றால் அண்ணன் சொன்னதை போல பெற்றோர்களால் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் வரக்கூடாது. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், மற்ற பிசிக்கலி சேலஞ்ச், அவங்களால இன்னும் உதவி எதுவுமே செய்ய முடியாது என்று இருப்பவர்களுக்கு உதவுகின்ற ஒரு நிறுவனமாக இது வளர வேண்டும். இன்னும் அநேகருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंधु गुजरात मराठा द्राविड उत्कल बंगा।
Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा।
நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.
லைட் முதியோர் இல்லம் இங்க வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப சிறப்பாகவே நடந்துச்சு. ஃபைனலா பாத்தீங்கன்னா Arumuganeri கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்ல இருந்து குழந்தைங்க வந்திருக்காங்க. அந்த பிள்ளைங்க வந்து இங்க டான்ஸ் ப்ரோக்ராம் நடத்துனாங்க. என்னதான் வந்து அவங்க மகிழ்ச்சியா அந்த ப்ரோக்ராம் நடத்தினாலும் சில வலிகள் அவங்களுக்குள்ள இருந்தது. அந்த வலியை நம்மளோட பகிரணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது என்னங்கிறத கேட்போம்.
முதியோர் இல்லத்துல இவங்க ஒவ்வொருத்தங்களையும் பார்க்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம பெற்றோர் தான் நமக்கு எல்லாமே. அவங்கள யாரையும் நம்ம கை விட்டுறாதீங்க.
நம்ம என்னதான் ஆட்டம் பாட்டம் போட்டாலும் இங்க இருக்கிற ஒவ்வொரு முதியோருக்கும் அவங்க மனசு ரொம்ப கஷ்டம் இருக்கும், நம்ம குடும்பத்தை விட்டு ரொம்ப பிரிஞ்சிருக்கோமேன்ட்டு. அதனால தயவு செஞ்சு உங்க முதியோரெல்லாம் கைவிட்டுறாதீங்க. அம்மா அப்பாவை என்னைக்குமே பாதுகாப்பா பாத்துக்கோங்க.
நம்ம அம்மா அப்பாவோட சந்தோஷமா இருக்கோம், இவங்களுக்கு அந்த சந்தோஷம் இல்ல. ஏன்னா பிள்ளைங்க இல்ல, இருந்தும் இல்லாம இருக்கிறது கொடுமை. அவங்கள பார்க்கும்போது மனசுல ஒரு வலி இருக்கிறது தெரியுது. தயவு செய்து உங்க தாய் தகப்பனை கைவிட்டுறாதீங்க.
இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சொந்த பந்தங்கள், பிள்ளை குட்டிகள் இருக்குது. ஒரு காலகட்டத்துல தம் பிள்ளைய வந்து மழை, வெயில், பனி, காய்ச்சல், கருப்புன்னு தோல்ல தூக்கி வளர்த்த ஜீவன்கள் தான் இவங்க. தேவையில்லாத பொருளா இன்னைக்கு வந்து வீசி எறியப்பட்ட, வீதியில வீசி எறியப்பட்ட ஜீவன்கள் தான் இவங்க. கோயிலுக்கு சாமி கும்பிட போலாம் வா அப்படின்னு கூட்டிட்டு போய் இட்லி வாங்கிட்டு வர்றேன், டீ வாங்கிட்டு வர்றேன்னு சொல்லி விட்டுட்டு ஆள் காணாம போயிடுவாங்க. ஸோ அங்க இருந்து வசதி இல்லாம பசியில கையேந்தி பிச்சை எடுத்து உடுக்க உடை இல்லாம உறையிடம் இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ஜீவன்களை அதிகாரிகள் இந்த ஹோமுக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க தான் பெரும்பாலும் இங்க இருக்கிறாங்க. தன் இன்னும் வருவாங்க, என் பிள்ளை வந்து வருவான் அப்படிங்கிற ஏக்கத்தோட இருக்கக்கூடிய எத்தனையோ ஜீவன்கள் இங்க இருக்கு. தன்னுடைய பெற்றோர்களை முதுமை காலத்துல இப்படி தனிமரமா தவிக்க விடக்கூடியது மிகப்பெரிய கொடுமை. தயவு செய்து உங்க பெற்றோர்களை இந்த மாதிரி தவிக்க விடாதீங்க. நாளைக்கு காலம் திரும்பும், இது உங்களுக்கும் ஏற்படும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க.
இதுல வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஹோமுக்கு வந்து நிறைய நம்ம ஊர் மக்கள், வெளியூர் மக்கள் வந்து சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களே சமைச்சு இங்க வந்து இறக்குவாங்க. அதை வந்து ஒரு நூத்தி ஐம்பது பேருக்கு வந்து அந்த உணவு வந்து ரொம்பவே வந்து உதவியா இருந்துச்சு. ஸோ கல்யாண வீடுகளா இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டுல இருக்கக்கூடிய விசேஷங்களா இருக்கட்டும், சடங்குகளா இருக்கட்டும், அவங்க வந்து சமைச்சு அதுல ஒரு பகுதியை அதுவும் வந்து ஃப்ரெஷ்ஷாவே சமைச்சு இங்க வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அரசாங்கத்துடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, சமீபத்துல தென்காசியில ஏதோ ஒரு முதியோர் இல்லத்துல வந்து ஒரு இறப்பு நேர்ந்த காரணம், வெளியில இருந்து வந்த உணவுல இருந்து ஏதோ ஒரு ஃபுட் பாய்சன் ஆகி ஒரு முதியோர் மூணு பேரோ ரெண்டு பேரோ இறந்துட்டாங்கன்னு ஒரு செய்தி வந்துச்சு. அந்த செய்தியின் அடிப்படையில அரசாங்கம் வந்து ரொம்பவே கண்டிஷனா வெளியில உள்ள சாப்பாடு உள்ள வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க. ஸோ லைட் முதியோர் இல்லத்திலிருந்து அவங்க போர்டு வச்சிருக்காங்க, வெளியில் சமைத்த உணவுப் பொருட்கள் இல்லத்தில் பெறப்பட மாட்டாது. அப்படி நீங்க வந்து உங்களுக்கு இந்த உணவு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அதுக்குள்ள தொகையை கொடுத்தரலாம். இல்ல நான் உணவாதான் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருந்தீங்கன்னா தாராளமா சமையல்காரரை கூப்பிட்டு வந்து இந்த இடத்துல வச்சு சமைக்கலாம். இங்க காய்கறிகள், அதுக்குரிய இறைச்சி எல்லாத்தையும் இங்க கொண்டு வந்து
இங்க உள்ள கிச்சன்ல சமைச்சு உங்களுக்கு பரிமாறலாம். ஸோ இந்த ஒரு வசதியின்மை இருக்குது. காலப்போக்கில் அது மாறுமா இல்லை இது இப்படியே அவங்க வந்து கண்டினியூ பண்ணுவாங்களான்னு தெரியல. இப்போதைக்கு நீங்க சமையல் பொருட்களை வந்து கொடுத்தா ரொம்ப சந்தோஷம், இல்ல பணமா கொடுத்தா சந்தோஷம். உணவு அப்படிங்கும்போது நீங்க சமையல்காரரை இங்க கொண்டு வந்து நீங்களே இங்க இருந்து சமைச்சு இந்த ஹோமுக்கு கொடுக்கறது தான் இப்போதைய உள்ள நிலைப்பாடுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.